எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபோர் டி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். சொல்லி வச்சு வீடியோ போட்டிருந்தோம். வீடியோவில் கொடுத்த முதல் நம்பரே நமக்கு வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு எட்டு நானூற்றி அஞ்சு, சரிங்களா? எண்பத்தி நாலு ஜீரோ அஞ்சுன்ற ஒரு ஃபோர் டி நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிலையும் நம்ம நானூற்றி அஞ்சு, நானூற்றி ரெண்டு, நானூற்றி ஒன்று, நானூறு இந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு அஞ்சு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. ஒரு மாஸ் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம guessing வீடியோவும் போட்டிருக்கோம், அதுலேயும் போய் பாருங்கள். நாலு ஜீரோ அஞ்சு கொடுத்துருப்போம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தோடைய நாலாவது வின்னிங், அதுவும் ஃபோர் டி வின்னிங்காகவே வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு நானூற்றி அஞ்சு, எண்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு அப்படியே கொடுத்துருக்கோம். நானூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், நானூற்றி ஐம்பது கொடுத்துருந்தோம், நானூற்றி ஒன்று, நானூற்றி ரெண்டு, நானூறு இந்த மாதிரியான நம்பர் தாங்க அதிகப்படியாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம எடுத்து கொடுத்ததுலேயே அதான் கொடுத்துருந்தோம். நானூற்றி ரெண்டு, இரநூ நானூற்றி இருபத்தி ஒன்று இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருந்தோம். எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒரு த்ரீ டி கொடுத்துட்டு இதில் தாங்க வருது, அதனால தாங்க வளைச்சி வளைச்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். வாய்ஸை போய் மீண்டும் குரூப்பில் கேளுங்க. சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி டேரக்டேட்டும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு அஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. எம்சி guessing குரூப்பில் இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, இன்றைக்கி என்ன தேதி ஆகுதுன்னு பாருங்கள். எட்டாம் தேதி ஆகுது, நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபோர் டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபோர் டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு கொடுத்துருக்கோம், நானூற்றி அஞ்சு கொடுத்துருக்கோம், நானூற்றி ஐம்பது, நானூற்றி ரெண்டு, நானூற்றி ஒன்று இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பர்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் கொடுத்த இந்த ஸ்க்ரீன்ஷாட், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நம்ம வீடியோலேயும் முதல் நம்பராக போட்டிருக்கோம். போய் பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம் எட்டு நானூற்றி அஞ்சு. சரிங்களா? அந்த இது அப்படியே மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுத்துருந்த அந்த எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, சரிங்களா, அந்த நம்பர் நம்ம தனியாகவே த்ரீடியில் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு வாய்ஸும் போட்டிருப்போம், போய் பாருங்கள். விடுபட்ட நம்பரில் அதை போட்டு அந்த மி ட்ரையல் வந்தப்புறம் சொன்னேன் நான், இந்த நானூற்றி எழுபத்தெட்டு இந்த மாதிரி நம்பர் தாங்க வரும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம அது உள் நம்பராக உட்காந்துருக்கு, நம்ம அதையும் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம நானூற்றி அஞ்சையும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் ஒரு ஃபோர் டி வந்து தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீதி பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு அஞ்சு அப்படின்றத நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க. சரிங்களா? நம்மளுடைய இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்த இதே நம்பர் தான் ஜீரோ அஞ்சு எடுத்து நம்ம அங்கே கொடுத்துருப்போம். நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி தான் பயன்படுத்த சொல்கிறோம் எடுத்து, அதில் தான் த்ரீ டி வரும்னு சொல்கிறோம். அதே மாதிரி தாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம இதில் எடுத்து கொடுக்குறோம். நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் போய் வீடியோவை கேட்டு பாருங்கள். நம்ம அதில் ஆல் போர்டில் கூட நாலு அஞ்சு கொடுத்துருப்போம், அதை பற்றி தான் பேசியிருப்போம். சரிங்களா? ஸோ அதேமாதிரி ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்துட்டோம், அதை பற்றி தான் எடுத்து சொல்லியிருப்போம். அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டா தான் முன்னாடி கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேர் எடுக்க முடியும். அப்படி அஞ்சு பேர் எடுத்துட்டிங்கன்னா இப்படி ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இந்த கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணாவே திருடி தட்டி தூக்கலாங்க. அதுக்கு ப்ரூஃப் இப்போயே பாருங்கள், டெய்லியுமே அப்படி தாங்க உங்களுக்கு ப்ரூஃப் உங்கள் கண்ணு முன்னாடி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் மார்க் பண்ணியிருப்போம் பாருங்கள், நானூற்றி ஐம்பது, நானூற்றி அஞ்சு, நானூற்றி ரெண்டு, நானூற்றி ஒன்று கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு அஞ்சு ஜீரோ அஞ்சு மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு guessing. அதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு தான் நம்ம guessing வீடியோ எல்லாமே போடணும்னு சொல்லியிருந்தோம். அந்த guessing வீடியோலேயும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் இந்த ஸ்க்ரீன்ஷாட் கிடைக்கலன்றதுனால ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம மூணு மணிக்கு போடுறோங்க. மூணு மணி மூணு ஒன்று ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன இருக்குங்க. மூணு மணி கரெக்டாக வந்து நம்ம இந்த இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? முன்னாடி கொடுத்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோங்க. சரிங்களா? அங்கேயும் போய் பாருங்கள். ஏன்னா ரிசல்ட்டு நமக்கு மூணு எட்டுக்கு தான் வரும். நம்ம மூணு மணிக்கே ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கோம், பன்னெண்டு மணிக்கே நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம முன்னாடி கொடுக்குற guessing தான். அந்த கெஸ்ஸிங்கில் வர வின்னிங் தான் நம்ம எடுத்து வின்னிங் வீடியோவாக போடுறோங்க. அதையும் கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் அந்த வரதில்லைங்க வின்னிங், அதுக்கு வின்னிங்க்கு அப்புறம் தான் நீங்கள் போட்டிருக்கீங்கன்றது வரதில்லை. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம கொடுத்த டைமிங் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேலே பாருங்கள், இதிலே செக் நம்ம மேலே நம்பர் இருக்கும், சரி, உங்களுக்கு டைமிங் இருக்கும். நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த டைம் மூணு ரெண்டு அப்படின்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம guessing வீடியோ போட்டதுங்க, பன்னெண்டு மணிக்கே போட்ட வீடியோ. சரிங்களா? ஸோ இதை மாற்ற முடியாதில்ல, இதையும் பாருங்கள். உங்களுக்கு சிங்கிள் போர்டு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன்.
நமக்கு ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்டுமே சொல்லியிருந்தோம். ஷார்ட்கட்லேயுமே நானூற்றி ரெண்டு நானூற்றி அஞ்சு போட்டிருக்கோம். சரிங்களா? ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னாலுமே நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே ஃபஸ்ட்டு நம்பர், சரிங்களா? நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய ஃபா ஃபார்முலா இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பர்லேயே ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம், எட்டு நானூற்றி அஞ்சு. அது பக்கத்துலேயே நானூற்றி ரெண்டும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரிங்களா? அதை தான் சொல்கிறேன், நம்ம அந்தளவுக்கு கொடுக்குறோம், அந்தளவுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம். அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் இங்கே கேட்டுட்ருக்கோம். சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து காசாக பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், அது நீங்களும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம். அந்த கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா மினிமம் ஒரு ஆயிரம் பேராவது பார்த்தா தான் எங்களுக்கு வீடியோ போடுற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரிங்களா? லைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு லைக்காவது வரணுங்க. சும்மா வந்துட்டு ஏதோ பார்க்கணுன்னு பார்க்குறீங்க அப்படின்றதுனால தான் நீங்கள் வெற்றி வாய்ப்பே இழக்கிறீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு இன்வால்மெண்ட்டாக நாங்கள் எப்படி உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் கெஸ்ஸிங்கில் எடுத்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோமோ, புரியுதுங்களா? நாங்கள் வந்து எடுத்து ஒரு guessing கொடுக்குறோம், அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்துகிறீங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, அதை உங்கள் வந்து ஃப்ரீயாகவே பண்ணுங்கள். என்னென்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை பண்ணி கொடுங்க கொஞ்சம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது அதான் சொல்கிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம், டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறதமா ஒரு லைக் பண்ணி விடுங்க. அதை எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம ரெகுலராக வீடியோ போடும், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி கொடுப்போங்க. அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ தட்டு தூக்குங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோர் டி பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி பாஸ் பண்ணி எட்டு எண்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு. சரிங்களா? எட்டு நானூற்றஞ்சு அப்படியே கொடுத்துருக்கோம். ஏபிசியில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சு, நானூற்றி ரெண்டு, நானூற்றி ஒன்று, நானூறு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் ஜீரோ அஞ்சு நாலு ஜீரோ நாலு அஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். நாலாவது வின்னிங்கை ஃபோர் டி வின்னிங்கை எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.